தனுசு ராசி பாதி மிருகமும் பாதி கையில வில்லேந்திருக்கக்கூடிய போர் வீரனுடைய உடல் அமைப்பு அடையாளமா கொண்டதுதான் இந்த தனுசு ராசி. பெரும்பாலுமே தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய அடையாளம் வரதாங்க. நீங்க எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதுல நிலையான இலக்கை நோக்கி ஒரு குறிக்கோளோட நோக்கி நீங்க பயணப்படுறப்ப உங்க வாழ்க்கையில எதை தொட்டாலும் அற்புதமான அமைப்பு. அதாவது வில்லேந்து வீரனுடைய ஒரு குறிக்கோள் என்ன? தான் அடையக்கூடிய இலக்கை நோக்கி பெரும்பாலும் அந்த வில்லிலிருந்து அந்த அம்பை எய்யறது தான். அப்படிதான் உங்களுடைய எல்லா செயல்பாடும். எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலுமே அதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடுறதை விட எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை அப்போதைக்கு முழு கவனத்தோடு நீங்க வேலையை செஞ்சு முடிச்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. ஏன்னா தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ராசி, தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் இவங்க எந்த விஷயத்திலையும் அப்போதைக்கு களம் இறங்குறது இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம்னு விடுறது தான் இவங்களுக்கு பலவீனமே. ஆனா நீங்க எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த விஷயத்துல நீங்க கவனம் எடுத்துக்கணும். தனுசு ராசிக்காரங்க நீங்க எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் நீங்க அதுல முழு கவனத்தோட செஞ்சீங்கன்னா அது அற்புதமா அமையும். நேர்மை உண்மைங்கிறது உங்களுக்கு கூடவே பிறந்தது. குரு பகவான் வேற ராசி அதிபதியா இருக்கிறதால பணங்கிறது பெருசா விரும்ப மாட்டாங்க. பணத்தை விட மனசு தாங்க பெருசு, மக்கள் தாங்க பெருசு நினைப்பாங்க. அதுமாதிரி நண்பர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களை சுத்தி நண்பர்கள் வட்டம் ஏராளம்னு சொல்லலாம். எப்பயுமே சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. ஆனா இதே சிரிச்ச முகத்துக்கு பின்னாடி தான் கோபம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். தன்னை யாராவது தப்பா பேசிட்டாங்கன்னா உங்களால பொறுத்துக்கவே முடியாதுங்க. சின்னதா தோல்வி வந்தாலும் கொஞ்சம் தோண்டு போயிருவாங்க. அதை அந்த இடத்துல இருந்து நீங்க மாத்திட்டாலே போதும் சிறப்புங்க. அடுத்தடுத்து நீங்க செய்யக்கூடிய முயற்சிங்கிறது உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணுங்க. நீங்க யாரையும் திருத்த இந்த நேரம் நீங்க பிறக்கல, மத்தவங்களுக்காக போராட இந்த நேரம் நீங்க பிறக்கல. உங்களுக்குன்னு உங்க வாழ்க்கைக்குன்னு இந்த நேரம் நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா பல அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி என்னதான் மத்தவங்க மேல அக்கறையா இருந்தாலும் சரிங்க, தனிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நண்பர்கள் வகையா இருக்கட்டும், இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடாம இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உங்க மேல உயர்வான நம்பிக்கை வைக்க பாருங்க. எண்ணம் வலிமையா இருந்தா, உங்களுடைய சிந்தனை சிறப்பா இருந்தா இந்த காலகட்டம் நீங்க நினைக்கிறது நடக்கும். மத்தவங்களை ஆச்சரியப்படக்கூடிய வகை வகையில இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான கிரக அமைப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதனால இந்த காலகட்டங்கள்ல நம்பிக்கையோடு செய்ய பாருங்க. குரு பார்வை கூடவே இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் ஜாக்பாட்டான நேரம் தான், பல அற்புத நிகழக்கூடிய நேரம் தான். அந்த வகையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, செவ்வாயும் புதனும் குருவோட பார்வைக்கு வராங்க.
வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய விஷயம் செய்யணும்னு நினைப்பீங்க, ஆசைப்படுவீங்க. ஆனா முயற்சி செய்ய பயந்துக்கிட்டு கொஞ்சம் இந்த நேரம் அது பாதிப்பு கொடுத்துருமோன்னு கொஞ்சம் பயப்படுவீங்க. ஆனா பயப்பட வேண்டாம். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்குது. சொத்து வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சாலும் சிறப்பு தான். ஏன்னா வாகன வழியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு யோகா அமைஞ்சிருக்குது. எங்கேயாவது பழுதாகி வாகனம் நின்று கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதை விட அதுக்கு முன்னாடியே நீங்க வாகன பராமரிப்பு செஞ்சுக்கிறது நல்லது. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினைக்கக்கூடியவங்களும் வாங்கலாம். ஒரு வகையில உங்களுக்கு இந்த சிறப்பு தான். அதே மாதிரி குரு பகவான் புதனை பாக்குறதால புத்திசாலித்தனத்தால எதையும் சாதிப்பீங்க. உங்க பேச்சுலேயே உங்களுக்கு தெரியும். நீங்க இந்த நேரம் சிந்திக்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. பேசக்கூடிய அமைப்பு மத்தவங்களை ஆச்சரியப்படுற மாதிரி தான் பேசவும் செய்வீங்க. வேலையும் அப்படிதான் இருக்கும். அதனாலேயே நல்ல மாற்றம், காசு பணம் கண்டிப்பா கொண்டு வர முடியும். செல்வ செழிப்பான நிலைமை தான். வருமானத்தை இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் தாங்க. தனஸ்தானத்தை குரு பார்க்கறதால பண வரவு, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. வீடு மனை, சொத்து வாங்கணும், வண்டி வாங்கணும், இது சிறப்பு தான். பயணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். பயணத்தால ஒரு நிம்மதி தான். அதே மாதிரி தெய்வ பலங்கிறது நிறைஞ்சிருக்குதுங்க. இந்த நேரம் மிகப்பெரிய பலமே உங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்கிறதால தான். அதனால மறக்காம இதே மாதிரி குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க. குலதெய்வ அனுகிரகம் இருக்கிறதால தான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்றாங்களோ, அப்படி பல சிக்கல்கள் நீங்கக்கூடிய அமைப்புங்கிறது உங்க குலதெய்வத்தால உண்டாகும். குலதெய்வ வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வம் எனக்கு தெரியலன்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் குலதெய்வத்தை கண்டறிய பாருங்க. சுய ஜாதகத்தை பரிசோதனை செஞ்சுக்கோங்க. கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா கூட குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த நேரம் வந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு எந்த விஷயமா இருந்தாலும் தொடங்க பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறாரு. அதாவது ஆறு பதினோராம் அதிபதி சுக்கிரன் நீச்சமாகி யோகமா இருக்கிறதால இந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில தீர்வு கிடைக்குங்க. வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்க ஆசை என்னவோ, உங்க கனவு என்னவோ அது கட்டாயம் நிறைவேறும். அதுக்கு நீங்க முயற்சி செஞ்சா போதும். கடன் அடைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடன் அடைக்கும். அதுக்கு நீங்க முயற்சி செய்யணும். ஆறாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா சரிங்க, வேலை கிடைக்கும். நோய் நொடி இல்லாம விலகுது. அரசு தேர்வுக்கு முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்குங்க. அரசு வேலை கிடைக்கும். அந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசு சம்பந்தமா நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. சூரியன் நீச்சமாகி இருக்கிறதால சுக்கிரனோட சேர்றப்ப நீச்ச பங்கர் ராஜ யோகம். தந்தை வழியில இதுக்கு முன்னாடி கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், தாய் வழியிலையும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். கூட பிறந்தவங்களுக்கு எல்லாமே நல்லது செய்யறாங்க, எனக்கு என்ன நல்லது செய்ய மாட்டேங்கிறாங்களேன்னு தாய் தந்தை கிட்ட கொஞ்சம் சண்டை சச்சரவுலாம் ஏற்படுத்திருப்பீங்க. ஆனா அந்த கருத்து வேறுபாடுங்கிறது இல்லை. பெரும்பாலும் உங்க தாய் தந்தைக்கு தெரியும் உங்களை விட திறமைசாலிங்கிறது மத்தவங்க இல்லைங்கிறது தெரியும். அதனாலேயே சில நேரம் உங்களை இந்த நேர கட்டங்களை கொஞ்சம் கண்டுக்காம விட்டுருப்பாங்க. ஆனாலுமே தாயோடைய பரிபூர்ண அன்புங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குதுங்க. தந்தையோட ஆசீர்வாதம் நிறைஞ்சிருக்குது. என்ன ஒண்ணு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து போகும், அவ்வளவுதான்.
தந்தை வழியில சொத்து சம்பந்தப்பட்ட யோகமும் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி கொஞ்சம் பிரச்சனைங்கிறது நீங்கும். சகோதர வகையில ஏற்பட்ட பிரச்சனை நீங்குது. ஆனா மூத்த சகோதர வகையில கொஞ்சம் பாதிப்பு இருக்கிறதால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுதான். நீச்ச பங்க ராஜயோகம் பாக்குறப்ப இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவிகளுக்கு கொஞ்சம் இந்த நேரம் கருத்து வேறுபாடு இருக்குங்க. ஆனா விட்டு கொடுத்து போனா பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. குடும்ப நிலையில முன்னைய விட இந்த நேரம் சிறப்பு தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாறிக்கிறதுல சிறப்பு தான். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் பேச்சை விட்டுருவீங்க, அந்த பேச்சால பாதிப்பு உண்டாகும். அதனால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. சனி வக்கரமா இல்லைங்கிறதால இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வருமானம் ஒரு பக்கம் கொண்டு வந்தாலுமே பணத்தை நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தண்ணியா செலவு செஞ்சிருவீங்க. அதை கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சுப செலவா செஞ்சுக்கிறது நல்லதுதான். அதே மாதிரி இந்த நேரம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, குழந்தைகளோட நிலையில நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்காக எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். மாத தொடக்கத்திலேயும் உங்க ராசிநாதன் குரு அஷ்டமத்துல இருக்கிறதால இனி வரக்கூடிய வாரங்களை பொறுத்த வரைக்குமே வருமானம் உண்டு. வர ஒரு பக்கம் இருந்தா கொஞ்சம் சின்ன சின்ன செலவு இருக்கும். ஊர் மாற்றம் செய்யக்கூடியவங்க, நினைச்ச நேரத்துல எந்த விஷயத்த செய்ய முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க, பிள்ளைகளால பிரச்சனை ஏற்பட்டிருந்தவங்களுக்கு அது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பா இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே மாதிரி பயணம் கொஞ்சம் அதிகமா கொடுக்கும். பயணத்துல தொந்தரவு இல்லைனாலுமே பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். கொஞ்சம் ஆரோக்கிய சீர்கேடு உண்டாகுங்க. பயணம் இருக்கிறதால கொஞ்சம் உடம்பு சரியா பாத்துக்க முடியாது. வெளியிடத்துல அதிகமா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த விஷயம் தான் பாதிப்பை தவிர மற்றபடி பாதிப்பு இல்லை. அதே மாதிரி வேலையில நிறைய பேர் யோசிப்பீங்க, இதே வேலை செய்யலாமா வேற வேலைக்கு போகலாமாங்கிற சிந்தனை இருக்கும். சின்ன சின்ன ஒரு தடை இருக்கதான் செய்யும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றங்க. வேலை மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இட மாற்றம் வீடு மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. சகாய ஸ்தானாதிபதி சனி வக்கரகத்தில் இருக்கிறதால நீங்க எதை செஞ்சாலும் கொஞ்சம் ஒரு முறைக்கு யோசிச்சு செய்யணும். அதாவது அனுபவம் இல்லாத விஷயத்துல இந்த நேரம் நீங்க நீங்களாவே முடிவெடுக்கிறது வேண்டாம். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்கள ஒரு சொல் ஒரு பேச்சு கேட்டுட்டு நீங்க தொடங்க பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ஆனா முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்குங்க. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி எப்பயோ ஒரு தொகை கொடுத்துருப்பீங்க, அது எல்லாமே கைக்கு வந்து சேரும். இடம் பூமி வாங்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குரு பார்வை ஓரளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள் உங்க ராசி அதிபதியாலையும் நல்ல பலன் தான். பகையா இருந்த உறவு மாறுது. பாதையில நின்ன பல விஷயம் ஒவ்வொன்றா நடக்கும். குடும்பத்திலேயும் நல்ல மாற்றம். ஒரு சேமிக்க முடியல, அப்படியே பணம் சேமிச்சாலும் ஏதாவது ஒரு வகையில பணம் கரைஞ்சு போயிருதுன்னு அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாகுங்க. ஆனா கையில காசு இருந்தா கொஞ்சம் ஏதாவது செலவு கொடுக்கும். நீங்க என்ன செய்யணும்னா சுப செலவா மாத்திக்கங்க. இடம் பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் இந்த நேரம் செஞ்சுக்கலாம். குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவை நிறைவேற்றுவீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய அன்பு இந்த நேரம் அதிகமா பெற போறீங்க. அதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். கொஞ்சம் சுத்தி இருக்கக்கூடியவங்க சொந்த பந்த வகையில ஆதரவுங்கிறது பெருசா இருக்காது. ஆனா அதை பத்தி கவலைப்படாம கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பல நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை தனுசு ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பல யோகம் தாங்க. பல பிரச்சனையிலிருந்து இந்த நேரம் உங்களுக்கு விலக்கு கிடைக்க போகுது. அதாவது குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை குறையும், நிம்மதி உண்டாகும், பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கும், செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது, ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இல்லை. வாழ்க்கை துணையோட இருந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலை விலகி இந்த நேரம் வாழ்க்கை துணையோட ஆதரவு சிறப்பா இருக்குது. எங்க கவனமா இருக்கணும்னா பேச்சுல தான் கவனமா இருக்கணும். மற்றபடி மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய முயற்சியில இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பல யோகம் காத்திருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது, பொன்பொருள் சேர்க்கை, வாகன யோகம் சிறப்பா இருக்குது. படிப்புல அந்த நேரம் மாணவர்கள் கொஞ்சம் அக்கறை கொடுத்தீங்கன்னா உங்களால நல்ல நிலைக்கு வர முடியுங்க. அலட்சியமா இருக்காதீங்க. எந்த அளவுக்கு கவனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை, வாகன யோகம், எதிர்பார்க்குற விஷயம் நடக்கும், தொட்டது தொடங்கும், எடுக்கிற முயற்சி தங்கு தடையில்லாத நடக்குங்க. உடல்நிலையில முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. சொந்த பந்த வகையில கொஞ்சம் மனக்கசப்பு தருவாங்க. ஆனா அதை நீங்க பெருசா மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா உங்க நிலையில மட்டும் கவனமா இருங்க. மத்தபடி இந்த காலம் சிறப்பு தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.